மட்டும் கூப்பிடுங்க. ஆத்தா ஈஸ்வரி மாரியாத்தா இந்த மயனுக்கு நல்லா கொடுக்க வரணும் அப்படின்னு மட்டும் கூப்பிடுங்க. கூப்பிடுவோமாப்பா? நல்லா மன உருகி நல்லா பிளக்கா கூப்பிடணும். நத்தம் போன அம்மாடைய குரல் வந்து உங்கள் குரல் அம்மாட்ட போயிடணும்.
கண்டிப்பா.
அங்கேருந்து அம்மா வரணும் விரட்டு. கூப்பிடுவோமா?
ம். ஆத்தா ஈஸ்வரி
ஆத்தா ஈஸ்வரி தாயி மாரியாத்தா ஏழைக்கு இறங்குனம்மா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாயி பத்தினி தலைக்காரி, இந்த மயனுக்கு என்ன பிரச்சனை?
ஓடி வா தாயே.
தீராத பிரச்சனை தீக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிய தொல்லை, மாண்டவ தொல்லை, எதா இருந்தாலும் என் தாய் வரணும். ஆத்தா ஈஸ்வரி எந்த கட்டா இருந்தாலும் அவுத்தறியன். என் பிள்ளைக்கு மன நிம்மதியில் மன நிறைவில் துன்பமே வாழ்க்கைன்னு உட்காந்துருக்கா. அந்த இடத்துல எந்த நிம்மதியும் இல்லை. இருப்போமா பரப்போமா அந்த இடத்த விட்டு போயிடுவோமான்னு நினைக்கிற உண்மையா பையா? சொல்லுப்பா.
உண்மைதான் உண்மைதான்.
அந்த இடத்துல இருக்கவே உனக்கு பிடிக்கல.
பிடிக்கல.
சரியா?
ஆமாம்.
உங்க அப்பா இருக்க காலத்துல நீ வந்து இருக்கிறப்ப இருந்த நிம்மதி இப்ப இல்லை.
இல்லை.
என்னைக்கு உங்க தகப்பனை இழந்தியா அன்னையோட அந்த குடும்பத்துல இருக்க உனக்கு மனசு கச்சு போச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியா? மனையிலே பிரச்சனைப்பா. சரியா? மனையிலே உனக்கு நிம்மதி இல்லை. யாருமே வந்து உனக்கு வந்து ஆறுதலே இல்லை.
இல்லை.
இப்போ கட்டின பொண்டாட்டி சேர்த்து எல்லாத்தையும் சொல்லி வரி. உன் குடும்பம் மொத்தமே உன் மேலே உனக்கு வந்து அன்பும் இல்லை, பாசமும் இல்லை.
ம். ஆமாம்.
ஏதோ நீ ஒரு தனி மனுஷன் மாதிரி அந்த இடத்துல இருக்க.
ஆமாக்கா.
சரியா?
ஆமாம்
தனி மனுஷன் மாதிரி ஏதோ வேலைக்கு போகிறோமா, சம்பாதிக்கிறோமா, 10 ரூபாயே ஏதோ பசிக்கு சோறு போட்டு வைக்கிறாளா, இல்லை நம்ம பசிக்கு போட்டு சாப்பிட்றோமா அப்படித்தே இருக்க தவிர ஒரு பொண்டாட்டி பிள்ளை அப்படின்னு ஒரு அம்மா ஒரு கூட பிறந்தவங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம் உனக்கு இல்லைப்பா.
ஆமாம்.
அந்த இடத்துல சந்தோஷமே இல்லை.
இல்லை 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 தாய்.
மனம் வலிக்குது. ஏன் நமக்கு இப்படின்னு நினைக்கிற?
ஆமாம்.
என்னமோ கண்ணை கட்டி அந்த இடத்துல விட்ட மாதிரி இருக்கு. ஒவ்வொரு நேரம் உன் புத்தி உனக்கே வந்து கிறுக்கு பிடிக்கிற மாதிரி வருது.
ஆமாக்கா. ஆமாம்
கிறுக்கு பிடிக்கிற மாதிரி வருது. என்னடா நம்மளை கிறுக்கு ஆக்குறாங்களே எல்லாரும் சேர்ந்துன்னு நினைக்கிற. சரியா?
ஆமாம் ஆமாம்.
உனக்கு வந்து யாரும் செய்வன பில்லி சுனியம்லாம் வைக்கலப்பா.
சரி சரி.
சரியா? உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களே வந்து உனக்கு வினையா இருக்காங்க.
ம்.
அவகதே காரணம். உன் மனசுக்கு வந்து வம்பு வழக்குக்கும் உனக்கு வந்து நிம்மதி இல்லாமல் பண்ணுறதுக்கு அவகதே. சரியா?
யாருக்கா?
உன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கே வந்து உன்னை வந்து கூட பிறந்தவளும் சரி பெற்றவளும் சரியா, அவங்களே வந்து உன்னை வந்து நிம்மதியாக நம்ம பிள்ளைன்னு நினைக்கல.
ம் ம்.
அதுவே உனக்கு வந்து மன வருத்தம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியா? உனக்கு யாரும் வந்து செய்வனையெல்லாம் வச்சு உன்னை வந்து யாருமே சோதிக்கலை.
சரி
உனக்கு வந்து செய்வனை வச்சு உனக்கு முடக்கலை.
சரி சரி.
சரியா? உனக்கு வந்து மன நிம்மதி இல்லாமல் போயிடுச்சு. மனசுல வந்து காயப்பட்டு போய் கிடக்குற.
ஆமாக்கா. ஆமாம் ஆமாம்
சொல்கிற வார்த்தையை வந்து உனக்கு ஒரு சந்தோஷமான வார்த்தையை பேச மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்
எதுக்கு எடுத்தாலும் உன் மேலே வந்து வெறுப்பை துணிக்கிறாப்பா.
ஆமாம்.
அந்த வெறுப்பானதே உனக்கு மன வலியை உண்டு பண்ணுது. சரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கொஞ்ச நாளாவே உனக்கு வந்து மனசுல நிம்மதி இல்லை, படுத்தா தூக்கம் இல்லை, மேல்கால்லாம் எதுக்கு வலிக்குதுன்னே தெரியலைன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம் ஆமாம் தாய்.
சரியா? மேல்கால்லாம் வலிக்குது. ஒரு இடத்துல நீ வந்து போகிறப்ப வண்டியில் போகிறப்ப ஒரு புளியா மரத்தடியில் அந்த இடத்துல நீ உட்காந்துருந்தியா?
ம்.
உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்குதா?
அந்த புளியா மரத்தடியில் ஒன்று தொட்டு வந்துச்சு உன்னைய.
சரி.
சரியா?
ம்.
அது வந்ததுவே உன்னைய வந்து முடக்கிறதுக்கு காரணம்.
என்ன தாய்?
சரியாப்பா? என்னப்பா?
ஆத்தா.
ம் ம்
சரி, தொட்டது சரி. அது வந்து நீ இருக்கும்போது தொட விடலாமா?
ம் அதுதேப்பா தொட்டு அது நேரம் கட்ட நேரத்தில் நீ போன நேரம் அது வந்து உன்னை தொட்டு பிடிச்சுப்பா.
ஆ ஆ
சரியா? அதனாலதே இன்னைக்கு உனக்கு முடக்கம். உனக்கிட்டே நீ கேட்ப, எனக்கிட்டே தெய்வம் இருக்கு, நான் 10 பேத்துக்கு துண்ணூறு குடிப்பீண்டான்னு சொல்கிறேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் தாயி.
சரியா? நான் 10 பேத்துக்கு துண்ணூறு எடுத்து கொடுத்தா நிற்கும், கட்டுப்படும்.
ஆ ஆ ஆ ம்
சரியா? என் கால்கிட்ட வந்து அப்பா கொஞ்சம் துண்ணூறு எடுத்து கொடு அப்படின்னு சொன்னா உன் துண்ணூறு கட்டுப்படும். ஆனால் என்னையவே தொட்டு வந்துச்சா அப்படின்றது எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமா அதிசயமா இருக்கு.
ஆமாம். ஆ
தெய்வம் எனக்கிட்ட நிற்கிறப்ப எனக்கிட்ட வந்து தொட எப்படி விட்டுச்சு என் தெய்வம்னு கேட்குறேன்.
ஆ ஆமாம்.
சரியா? உனக்கே தெரியும். அது போட்டு உன்னை போட்டு அமுக்கிறது நீயே அறிஞ்ச, உண்மையா பையா?
ஆ தெரிஞ்சிச்சு தெரிஞ்சிச்சு.
நீயே வந்து உன் மேல அமுக்கிறத நீயே அறிஞ்ச. நம்ம தெய்வம் எப்படி விட்டுருக்கும்னு நினைச்ச.
ஆமாம் ஆமாம்.
சரியா? நம்ம தெய்வம் விடுமா, நம்மளை தொட எப்படி விடும், இது எப்படி நம்மக்கிட்ட வந்துச்சு அப்படின்னு உனக்கே வந்து ஒரு அதிசயமா தெரிஞ்சிச்சு. தெய்வம் நிற்கிறப்ப தெய்வத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க எனக்கிட்டே வந்து அது உட்காருதுன்னா அப்போ எவ்வளவு அதுக்கு நெஞ்ச அழுத்தம்.
ஆமாம் தாயி. ஆமாம் ஆமாம்
அது என்னை வந்து தொட்டுருச்சுன்றதை நான் உணர்ந்தேன்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம் தாயி.
உணர்ந்தே இல்லைப்பா? சரியா? அது வந்து தொட்டு வந்ததுனாலே உனக்கு வந்து அசதியாக வர்றதும், படுத்தா தூக்கம் இல்லாமல் வர்றதும், அப்படின்னு நான் பாதி நேரத்தில் வந்து எழுந்திரிச்சு உட்கார்றதும், மனசுக்குள்ள ஒரு குழப்பம்.
ம் ம் ம்
இது வந்து நம்மளை போட்டு என்ன ஆட்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன், நீயா நெற்றில துண்ணீர் பூசிக்கிட்ட, உண்மையா பையா?
ஆமாம் ஆமாம்.
ம் நீயா எடுத்து பூசிக்கிட்டு மனக்குழப்பத்தில் நம்மக்கிட்ட எப்படி வரும், நம்மக்கிட்ட தெய்வம் இருக்கப்ப அது வந்திருக்காது, இருந்தாலும் நம்மளுக்கு மனசு சொல்லுதா இல்லை நெசமா அப்படின்னு தெரியாம இந்த இடத்துக்கு ஓடியாந்தேன்.
அதெல்லாம் பூசியிருக்கேன். ஆமாம் தாயி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியா? இது உண்மையா பொய்யான்னு தெரியல. இந்த தாயிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்குருவோம்.
தெரிஞ்சுக்கிறோம்.
உண்மைன்னு அந்த தாய் சொல்லிடு, நம்மகிட்ட இருக்கிறது உண்மைதேன்னு சொல்லிட்டு இங்கே வந்த.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியா? போட்டா தொட்டு வந்தது இருக்குப்பா.
சரி
அதுவே இன்னைக்கு வந்து உன் உடம்ப போட்டு உலட்டி எடுக்குது.
சரி சரி.
சரியா? படுத்தா தூக்கம் இல்லை, கை காலெல்லாம் சொத்து சொத்துன்னு வருது.
ம். இது எவ்வளோ நாளா தாயி?
சரியா? இப்போ கொஞ்ச நாளாத்தே.
ஆ ஆ
சரியா? வருஷ கணக்கெல்லாம் இல்லை, வருஷத்துக்குள்ளதே, வருஷம் கடக்கலை.
ம் ம்
இப்போ கொஞ்ச நாளாவே இந்த பிரச்சனை உனக்கு ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரியாப்பா? கொஞ்ச நாள் அது தொட்டு வந்ததே. இப்போ கேளு, உன் வரத்தை கேளு.
ஆ
தாயிட்ட என்ன வர கேட்டு வந்தேன் நான் தாய் தீர்த்து வைக்கிறப்பா கேளுப்பா.
ஆத்தா, எனக்கு உடம்புக்குள்ளே எந்த பிணியும் இருக்கக்கூடாது.
ம் ம் ம்
நல்லா காலு கை சுகத்தோட நான் வண்டி ஓட்டணும்.
ம் ம்
எனக்கு சம்பாதிச்சு கொடுக்கணும். உன்னுடைய வாசலுக்கு நான் எப்போதுமே நான் வந்துட்டு வருவேன்.
ம் ம்
ஆமாம். அதே மாதிரி என்றைக்கு நான் உனக்குன்னு வந்து உனக்கு எப்போதும் நான் செஞ்சுட்டு வருவேன். ஆமாம். எனக்கு என் குடும்பத்தில் எனக்கு நிம்மதி கொடுக்கணும். எந்த குழப்படியும் நீ வரக்கூடாது. அந்த தெய்வம்.
சே, வெளியேறு. என் பிள்ளைகிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறியா? சே, எழுச்சு போ, எழுச்சு போ, வெளியே போ, போ, திரும்பி பார்க்காம போ. என் பிள்ளைகிட்ட உட்காரக்கூடாது, போ என் பிள்ளைய விட்டு. புடிப்பா 90. என்னப்பா உங்கள் மேலே ஒன்று தட்டு வந்து உங்களுக்கே அது தெரியுமா?
ம். அது ஒரு நாள் எனக்கு தெரிஞ்சிச்சுப்பா.
ஆ ஆ ஆ ஆ
தெரிஞ்சுச்சுன்னா நானும் சாமி சொன்ன மாதிரி நம்ம சாமி இருக்கும்போது எப்பட்றா அதை தொடும், நம்ம தொடுறதுக்கு வேலை இல்லைடானே நான் மனசில் அப்பயும் நினச்சி சாமி நேற்று போய் வருஷப்பிறப்பு வச்சு சாமி போய் எப்போதுமே அந்த பக்கத்தில் போனோம்னா வந்துடும், தனித்தனியாக வந்துடும்.
எப்படிடா வந்திருக்கும்? மனசில் உங்களுக்கு தோணிடுச்சு. நினச்சி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கேப்பா. ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
ரொம்ப நேரம் எனக்கு வாயாடி போச்சு, வரல.
வரல. ஆ வரல. ஆ ஆ ஆ ம் ம் ம்.
சரின்ட்டு கொஞ்சம் விலகி தள்ளி நின்னேன். தள்ளி நின்னேன். தள்ளி நின்னோன்னா.